இவ்வளோ ரெண்டு இருக்கும் எவ்வளவு திமிரு இருந்தா வீட்டுல ஒரு மாமியார் ரெண்டு மைனியார் இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரிக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிட்டு இன்னும் வரல. வரட்ட ரெண்டுல ஒன்னாவது சரி, வீட்டுல மாமியாரும் மைனியாரும் இருக்காள்வளே, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வரட்டு ஒரு காட்டு பாட்டு பண்ணிடுறேன். ஏம்மா இங்க வா. என்ன மக்கா போய் பாத்தியா? போய் பார்த்தேன். வா மருமூள ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரியோட இருந்தே கதை அடிச்சு சிரிச்சிட்டு இருக்காளுவாம. கதை அடிச்சு சிரிச்சுட்டா இருக்காளுவ. வரட்டு பாத்துக்கலாம். உன்னை நல்லா ஏமாத்துறவ, நீ இப்படியே இரு, பாக்கலாம் பாக்கலாம்னு வச்சுட்டு. ஏமா
அண்ணி ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டில் ஒரு கைட்டா ஒரு அக்கா இருக்கும் தெரியுமா, அந்த அக்கா கூட சேர்ந்து பேசி சிரிச்சிட்டு இருக்கியாவம்மா.
ம் அப்படியாக்கும் கதை, பாத்துக்கலாம். வரட்டு வரட்டு. வந்தா மட்டும் என்ன புரியல? வந்தா மட்டும் நீ என்ன பண்ணிட போற? ஆ, அவ்வளோ ஆயிரத்தெட்டு கதையை உன்கிட்ட சொல்லுவாளுவ, நீ அதையே நம்பிக்கிட்டு ஏன் மருமூளு அப்படியெல்லாம் இல்லைஞ்சிட்டு எங்களையே நீ மாட்டி விடக்கூடிய ஆளு. ஒரு நிமிஷத்துல நீ பிளேட்டை மாத்திடுவா. உன்னை பத்தி என்ன தெரியாது? இங்க பாரு, இவ்வளோ நாளும் அவ்வளோ பார்த்த மாமியார் ரொம்ப சாஃப்ட். இந்த மாமியார் அப்படி கிடையாது, ரொம்ப டெரராக்கும். போமா போ போ போ, உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு எங்களால இருக்க முடியாது. ஒரு டைம் நான் வந்தாக்கல என்னை எவ்வளவு பாடுபடுத்துறான்னு உங்ககிட்ட சொன்னேன். நீ அப்ப ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டியா? கேட்டி அந்த நேரம் நான் உன் வீட்டிலே இருந்தேன். ஆ, நான் ஏதாவது கேட்க முடியுமா? கேட்டா மாமியார் இப்படி வந்து சொல்லியா என் மாமன் என்ன நினைப்பான்? அம்மா அங்க இருந்துகிட்டே தங்கச்சி சப்போர்ட் பண்ணி என்னட்டி நினைப்பான்? ஆஹா, இப்பவே இப்படி யோசிக்க. மருமூளை வந்தா மட்டும் நீ என்னத்தை தான் பேச போறான்னு பாத்துக்கலாம். பேசுறேன் பாரு பேச்சு. இன்னைக்கு அவளை என்கிட்ட வாங்க போறாளோ ஏச்சு. ம், பார்க்கத்தானே போறேன், என்னத்த பேசியா நீ? ம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
என்னக்கா குடும்பமா இருக்காங்க. இதே அது அறிஞ்சல கதைய
வந்துட்டாங்க இல்லையா உங்க ஆசை மருமகளுங்க. பேசுங்கம்மா பேசுங்க. நில்லுங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சு கூப்பிடுறீங்க?
அது ஒண்ணும் இல்லத்தே, என்னாச்சுன்னா எங்க கூட சுத்திட்டு தெரியவா இல்லையா, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு ஒரு பொண்ணு.
உன்கிட்ட நான் ஊரு கதை உலக கதை ஒண்ணும் கேட்கல. என்ன வசந்தி, நீ எல்லாம் வீட்டுக்கு மூத்த மருமகளா?
சொல்லதுக்கு அசிங்கமா இருக்கு.
என்ன இழுவ கலவி இந்த குதி குதிக்கியா? பக்கத்துல பாடி கார்டா நிக்கிறது யாரு? ரெண்டு மூணுலாம் இல்ல, ஏத்தி விடாமல இருந்திருப்பாளுவ. அத்தே அது வந்து
உங்க ரெண்டு பேரையும் நான் கொஞ்சம் லூசா விட்டுட்டேன், அதனாலதான் ஓவர் நாட்டிக்கு. இனிமேல் இத மாதிரி விட மாட்டா எனக்கு மேலதான் தப்பு. இங்க பாரு, வீட்டை விட்டு வெளியே போறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். உங்க போக்குல வெளியே போறிய, உங்க போக்குல உள்ள வரிய. ரெண்டு பேரும் வீட்டுல இருக்காங்களே, வீடுகளை சமைச்சு கொடுக்கணும் எடுக்கணும் ஒண்ணும் கிடையாது.
ஏன் மூளலுக்கு சமைக்க தெரியாதா? கேளுங்க அக்கா. அதுதானே. ஏன் தே உங்க மூளலுக்கு சமைக்க தெரியாதா?
பாத்தீங்கம்மா பாருங்க, உங்க பேச்சுக்கே எதிர் பேச்சு. இங்க பாரு வசந்தி, இங்க பாரு, மாறி மாறி பேசிய வேலை என்கிட்ட வேண்டாம். போ, ஒருத்தி போய் பாத்திரங்களை கழுவு, ஒருத்தி சமையல் ஆரம்பி. நாங்க எவ்வளவு நேரம் பசியில இருக்கிறது?
நம்மளாலெல்லாம் சமைக்க கிடையாதும்மா. ஏதாவது ஒரு ஆக்ட போட்டுற வேண்டியதுதான். என்னத்தே எல்லாருமா சேர்ந்து சமைப்போம், சீக்கிரம் முடிஞ்சிடும் இல்ல?
என் பிள்ளை ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்திருக்கியா? ஆ, உன்ன மாதிரி வீடு விடவா கதையை விட்டுட்டியா? போ போ, ரெண்டு நிமிஷம் சமை.
வா இழுவ, இவ்வளோட்ட நின்று யாச்சி வாங்கியதுக்கு அடுப்பங்கரையில போய் சமைச்சிடலாம், வந்துரு. எக்கா எக்கா, ஐயோ இழுவ என்னாச்சு?
மருமல மருமல, உமா உமா, என்னாச்சு? ஆ உமா,
என்னதே நீங்க இப்படி அவளை யாசி புட்டிய பாருங்க, எப்படி மயங்கி போய் கிடக்கியா நீ?
ஐயோ உமா உமா, என்ன போய் பாத்துட்டு போ, ஓடி போ, ஓடி போ.
இழுவ இழுவ ஏக்கா சாரிக்கா, கலவி சும்மா திட்டிக்கிட்டே இருக்குல்ல, வேலை செய்ய கொஞ்சம் மடியா இருக்கு, எல்லாருக்கும் சேர்த்தே சமைச்சிருங்களா. அடி பாவி எலும்புன மா விளையாடாத, எலும்பா சமைக்கணும் எலும்பா.
ஏ வசந்தி, உனக்கு புத்தி இல்லையா? அவளே மைக்கி கிடைக்கியா, வா சமைக்கலான்னு கூப்பிட்டியா? போ போ, நான் பாத்துக்கலாம் என் மருமோள, நீ போய் சமையல் தொழில தொடங்கு போ.
பாராட்டி ஆளாளாகல ஒவ்வொரு பிளானை போட்டுட்டு புசுக்கு புசுக்குன்னு வெளியாடுவ. நான் தான் குத்துக்கல்லு மாதிரி இருக்க விரட்டி எல்லா ஆளுக்கும் நினப்பு.
உமா உமா எந்திரி உமா.
எவ்வளவு எவ்வளவுக்கு எல்லா ஆளுகளையும் வச்சு வேலை வாங்கணும், இப்ப அதுக்கு மேல நம்மளை வச்சு வேலை வாங்கி எவ்வளவுமா? இல்லவ இப்படி ஒரு பிளானை போடுவான்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல நம்ம தெரிஞ்சிருக்கலாம். என்னத்த பண்ணி தொலைய. ம்
உமா உமா,
பாவம் பாவம் போல இருக்கியா. காலையில என்ன ஒரு சண்டையாவது போடுவா, எல்லாம் நம்மதான். இப்ப என் கூட சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை, மாறி பேசி திட்டுறதுக்கு யாரும் இல்லை, யார்கிட்ட பேசணுமே எனக்கு தெரியவும் இல்லை. இவ இப்படி பாவம் போல இருக்கிறத பார்த்தாலே சங்கடமா இருக்கு.
பாவம் அம்மா என்ன இங்க வந்து நிக்கவ? என்னாச்சுமா இங்க வந்து நிக்கிறீங்க? ஏதாவது வேணுமா? எடுத்துட்டு வரணுமா?
இல்ல மக்கா, என்ன மன்னிச்சிரு. நான் அவளை நிஜமா நான் அவளை தலையில கல்ல போடல. ஆனா அவ இவ்வளவு கஷ்டப்படிதை பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு மக்கா.
அவ சீக்கிரமே சரியாயிருவாம்மா. சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுங்க.
அம்மா வந்திருக்காவ, டீ ஏதாவது போடுறியா?
அம்மா வந்திருக்காவளா? யாருக்கு அம்மா?
வேண்டாம் மக்கா, நானே போட்டுட்டு வரேன். நான் அவளை எதுவுமே சொல்லவோ திட்டவோ எடுக்கவோ மாட்டேன்.
எம்மா நீங்க எதுக்கும் வருத்தப்படாதுங்க.
அவ சீக்கிரமா சரியாயிருவா. எனக்கு வேலைக்கு டைம் ஆகுதுமா, அவளுக்கு சாப்பாடு மட்டும் எடுத்து கொடுத்துருவீங்களா?
ஆ சரி மக்கா, நீ போ.
என்ன பொண்ணு, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், நீ எங்கேயும் போகாம வீட்லயே இருன்னா.
எங்கேயும் போகாமல் வீட்டிலே இருக்கணும், அவ்வளோதானே?
ஆமா அவ்வளவுதான், எங்கேயும் போவாத.
ஆ சரி சரி. இங்கே பாருங்க, இன்னும் ஒன்று, அந்த பாட்டிக்கிட்ட கடைக்கு போகும்போது சாக்லேட் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்களா?
சாக்லேட்டா? எதுக்கு?
கொஞ்ச நேரம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே விளையாட வருவாங்க, அவங்களுக்கும் கொடுத்து நானும் சாப்பிட்றதுக்கு தான். ஒரு அஞ்சனம் போதும். ம்
என்ன சின்ன பொண்ணு குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கா.
விடு வர்கீஸு, நான் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா கொஞ்ச நேரம் ராணியை கழுகிட்டுக்கோ உமாலோ லட்சுமி அக்காவோ யாராவது கேட்டாவனா அங்க விடுங்க என்னம்மா.
ம் சரி மக்கா.
இல்லை ஏன் சொல்றேன்னா, எப்பவும் அவங்க கூட தானே கொஞ்சம் பரிமாறினா அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு சிரிச்சானா பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடும் இல்லையம்மா, அதுக்கு தான் சொல்லி.
ம் சரி மக்கா.
என்ன பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு ராணி அக்கா வீட்டுக்கு போறீங்கன்னா கொஞ்ச நேரம் போயிட்டு வாயினா.
நீங்கள் தானே எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க.
ராணி அக்காவோ லட்சுமி அக்காவோ யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னா போன்னு சொல்றேன்.
அப்போ சாக்லேட் ஆ அப்படின்னா ஓகே, போகலாம் போகலாம்.
அம்மா வாங்கி தருவாங்க. சரி நான் வரேன்னா.
வரேன்னு சொல்லிட்டு போகிறீங்க,
இதை மட்டும் கரெக்டா சொல்லு, போயிட்டு வரேன்.
போயிட்டு வருவீங்களா?
வரேன் சின்ன பொண்ணு. சரிம்மா போயிட்டு வரேன்.
ம் சரி மக்கா.
பாட்டி எனக்கு மூணு சப்பாத்தி மட்டும் செய்துட்டு வாங்க.
ம் சரிம்மா.
என்ன இந்த பாட்டி ஒரு நேரமும் சிரிக்காம மூஞ்ச உருணியே வச்சிட்டு இருக்கு. ம் ம்.
அத்தை வர முன்னாடி இன்னைக்கு ஏதாவது சமைச்சு வைக்கணும். ம் தக்காளி எல்லாம் வச்சு என்ன பண்ணலாம்? ம் ஏதாவது ரெசிபி பார்த்து சூப்பராக சமைச்சிட வேண்டியதுதான். அம்மா வேற காலையிலேருந்து ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு, நம்ம வேற ஃபோன் அட்டன் பண்ணல. கோவத்தில் இருக்காவளா என்னன்னு தெரியலையே. சரி சரி, சமையலை முடிச்சுக்கிட்டே அம்மைக்கு ஃபோன் அடிக்கலாம். பூங்கொடி மக்களே. ஆ அத்தை கிச்சன்ல இருக்கேன். என்ன மக்களே, கிச்சன்ல என்ன பண்ணிட்டு இருக்க? நான் தான் வந்து சமைப்பேன் இல்லையா, நீ ஏன் சமையல் பண்ண வந்த? இல்லத்த, டெய்லி நீங்க தான் சமைக்கிறீங்க, சரி ஒரு நாள் சேஞ்ச் ஆயிருக்கட்டுமே, அதான் நான் ஏதாவது சமைக்கலான்னு இப்பதான் ஃப்ரிட்ஜ்ல இருந்து தக்காளி எடுத்தேன், நீங்களும் வந்துட்டிய. நீ போ மக்கா, போய் ரெஸ்ட் எடு, எதனால நான் பாத்துக்கிட்டேன், போ போ. பரவாயில்ல அத்தை, நீங்க என்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, எனக்கு லட்சுமிக்கும் கிடைச்சிருக்க மருமகளுவ தங்கமாக்கம். ம் அதே போலதான் எனக்கும் அஜிதாவுக்கும் கிடைச்சிருக்க மாமியாரு வைரமாக்கம். ஆமா, அம்மா பேசினாங்க மக்கா? காலையில இருந்து ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணிருக்காங்க அத்தை, நான் தான் இன்னும் எடுக்கல. சரி கொஞ்ச நேரம் லேட்டா பேசலாம். நீ பேசுமா, அப்புறம் அம்மா ஏதோ நான் ஒன்னும் வேலை வாங்குறதாட்டிலே நினைப்பாவ, நீ ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே. கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாத்த, அர்ஜென்ட் ஒன்றும் இல்லை. சரி மக்கா, ராதிகாவை பார்க்கறதுக்கு எப்போ போறீங்க? ஈவினிங் போகலான்னு சொன்னாங்க அத்தை. அவங்க வேற இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்காங்களாம், அதான் ஈவினிங் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு. ஆ சரி மக்களே, போய் பார்த்துக்கிட்டு வாங்க. ஆனந்த் எங்கே போனாம்மா? காணல. அவங்க வேற எங்கே போவாங்க, அரவிந்த் அண்ணா கூட தான் எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க.
ஆமா பத்தியா, அதை மறந்து போச்சு. ராணியக்கா, ஏ ராணியக்கா, ஏ வசந்தி, இங்க அடுப்பங்கரை இன்னைக்கு எங்க வா? என்ன வசந்தி? அக்கா என்னத்த சொல்லனையே தெரியலக்கா. எனக்கு வர வர ஒரு நிம்மதியே இல்லாம போச்சுக்கா. பாத்துக்கிடுங்க, எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே பிடிச்சலக்கா. என்ன வசந்தி, எண்பது வயசு கலவி சொன்னாக்ல சொல்லியா? ஆ, வாழ்க்கையே பிடிச்சாத மாதிரியா? என்னாச்சு? கடுப்பா இருக்குக்கா. வீட்டுல வந்துருக்களோல வேலைக்கு மேல வேலை வாங்கிட்டே இருக்காளுக்கா. நானும் எவ்வளோ எவ்வளோதான் பண்ணதுக்கு. இப்ப என்னாச்சு வசந்தி? நீ தேவை இல்லாம வரமாட்டா, ஏதோ ஒரு தேவை இருக்கு, என்னன்னு சொல்லலாம். ராணியக்கா, இந்த கொஞ்சம் போல குழம்பு வச்செல்லாம் தாங்கலாம். எல்லாரும் வந்து பந்தியில இருந்தாச்சு. இதுல இழுவ வேற மயங்கி விழுந்த மாதிரி கிடைக்கியா. நான் எல்லா வேலையும் போட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் குழம்பு மட்டும் இருந்தா தாங்கக்கா. அக்கா குழம்பெல்லாம் இன்னும் ஒன்றும் வைக்கல பார்த்துடுங்க. நீங்க இப்பதான் தக்காளி எடுத்து வெளியே வச்சேன். வச்ச பிறகு கூப்பிடட்டா? ஏதோம்மா கொஞ்சம் சீக்கிரமா வச்சு எடுத்து தாயா, எனக்கு டயர்டா இருக்கு. ராணியக்கா, ஃப்ரிட்ஜில் ஜூஸ் கீஸ் ஏதாவது இருக்குன்னா சொல்லுங்களா, கொஞ்சம் போல எடுத்து தாங்க. ஜூஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை வசந்தி, காப்பி வேணா போட்டு தரட்டா? ஏதாவது தாங்கக்கா. என்ன ஒரு வழி படிச்சிருவளவு போல இருக்குக்கா. அங்கே எங்கேயுமா காலையிலேருந்தே ஓடிக்கிட்டு தெரியும். எல்லாரும் ஒரே நேரம் வந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காளுவ. போட்டு அப்படியெல்லாம் சொல்லாத. மாமியாரா மைனியார் மாதிரிலாம் எப்போவாவது ஒரு வாட்டி தானே வந்துட்டு போயிட்டு எடுத்துட்டு இருக்கியாவ. என்ன சொந்த அண்ணனுங்க வீட்டு இருந்தம்மா வர்றது, அதை நிக்க நேரம் நல்லா சமைச்சு போட்டாதுதான் என்ன சமைச்சு கூட போட்டலாம்க்கா. ஆயிரத்தெட்டு குறை சொல்லிகிட்டே இருக்காளுவ, அதைத்தான் தாங்கவே முடியலை பார்த்துடுங்க என்னால். சரி போ, டயர்டாக இருக்குன்னு சொன்னா இல்லையா, கொஞ்ச நேரம் அந்த சோஃபாவில் போய் படு. நான் டீயும் போட்டுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்குன்னு எடுத்துட்டு வரேன் போ. ராணி அக்கானா ராணி அக்கா தான். சரிக்கா. மக்களே, குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் அவளுக்கும் சேர்த்து வச்சிடணுமா? சரிங்க அத்தை. நீ தள்ளுமா, நான் ஒரு இப்போ காப்பி கேட்டாலேயே போட்டு கொடுத்துக்கிட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் இருப்போ. நீங்கள் கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து பேசுங்க. ரெண்டு பேருக்குமா சேர்த்து நானே டீ போட்டு எடுத்துட்டு வரேன் போங்க. அத அட அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்கா, நீ போ, நான் போட்டுடுவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போட்டுட்டு வரேன், நீங்கள் போங்க அத்தை. <laughs> சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.